ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பனம்பழத்தை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு மிட்டாய் தான் செய்ய போகிறோம். அந்த மிட்டாய் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாது. அது வேறு எதுவும் இல்லை, இந்த பனம்பழத்தை யூஸ் பண்ணி நாம் பனம்பழ ரோல் தான் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த ஒரு கலருமே சேர்க்கலை, இது நேச்சுரலாக உள்ள அதனோட கலர் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பனம்பழம். முதல்ல நாம் இந்த பனம்பழத்தோட தோல் எல்லாத்தையும் நீக்கிறணும். தோலை இந்த மாதிரி கையால் உரிச்சு எடுத்திங்கனாலே எல்லா தோலும் கலந்து வரும். உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கத்தி வச்சு கூட நீங்கள் உரிச்சுக்கலாம். இதனோட எல்லா தோலையும் உரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பழம் இருக்கும். பழத்தை நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்துகிட்டு அப்படியே தண்ணீரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தோன்னா நல்லா திக்கான ஜூஸ் கிடைக்கும். நாம் செய்த ஜூஸில் கண்டிப்பாக நாரை சேர்ந்து தான் வரும். அந்த நாரை பிரித்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அரிப்பு வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நார் எல்லாமே அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திக்கான ஜூஸ் நமக்கு கிடைக்கும். நான் ஒரு கடாயில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இந்த பனம்பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இந்த ஜூஸை பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரீமியாக எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. ஜூஸை சேர்த்ததுக்கப்புறமா இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு ரெண்டு கிளாஸ் ஜூஸுக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த பனம்பழத்துலேயே நல்ல இனிப்பு இருக்கும், அதனால் அரை கப் சேர்த்தாலே கரெக்டாக இருந்துச்சு. சர்க்கரையும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மட்டும்தான் இதை கிளறி விட்டுக்கணும். பனம்பழத்தோட ஜூஸ் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனோட கலரும் மாறி இருக்குது பாருங்கள். இந்த கலர் மாறினாலுமே லாஸ்ட் ஆகும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பனம்பழத்தில் நீங்கள் எந்த ஒரு ஸ்வீட் செய்தாலுமே கலர் சேர்க்க வேண்டிய தேவையே கிடையாது. பனம்பழத்தோட ஜூஸ் இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே திக்காயிடுச்சு. இப்போ நேரமே இருந்ததை விட நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே நல்லா இதை மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது கலர் வந்துட்டு முதல்ல எந்த கலரில் இருந்ததோ அதே கலருக்கு மாறி வருது. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து ஊற்றி பார்த்தோன்னா நமக்கு தெரியும், இன்னுமே அது திக்காகணும். அப்போ தான் அதனோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது இப்போ நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை நான் அப்படியே ஒரு நெய் தடவி வச்சுருக்க பிளேட்டுக்கு மாற்றுறேன். எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா முதல்ல ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அடுத்ததாக கையில் பிளேட் எடுத்து வச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இனி நாம் இதை ரெண்டு நாள் வெயிலில் காய வைக்கணும். நான் வெயிலில் காய வைக்க போகிற டைம் பார்த்து மழையும் பெஞ்சிருச்சு.
ரெண்டு நாளைக்கு பதிலாக இது மூணு நாள் ஆயிடுச்சு உணங்குறதுக்கு. அப்பப்போ வெயில் வந்தப்பெல்லாம் கொண்டு வச்சு அப்படியெல்லாம் உணக்கி எடுத்துக்கிட்டேன். இடையில வந்துட்டு நிறமாற்றம் பார்த்தீங்களா, எனக்கு சரியாக வந்துட்டு வெயில் கிடைக்கல. அதனால் சர்க்கரை வந்துட்டு திட்டு திட்டாக அப்படி படிஞ்சிருந்தது. சர்க்கரை வந்துட்டு அது கடிக்கிறதுக்கு நல்லா தான் இருந்தது. இதனோட வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வாசனையிலே நீங்கள் சாப்பிடுவீங்க. இதை ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் ஒரு வருஷம்லாம் நீங்கள் வச்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சர்க்கரை திட்டு திட்டாக ஆனதுனால பிளேட்லேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக இருந்தது. ஆனால் நான் இதை கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி எடுத்திருந்தேன்னா கரெக்டாக வந்திருக்கேன்ச்சு. அடுத்ததான் நான் இதை கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு ரோல் மாதிரி இதை உருட்டி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக இந்த ரோல் வந்திருக்குன்னு. ரொம்ப நல்லா இருந்து டேஸ்ட்டு பக்காவாக இருந்து இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரோலை ஒருக்க சாப்பிட்டவங்க கண்டிப்பாக இதுதான் வேர்ல்டுலேயே ஃபேமஸான ரோல் அப்படின்னு நீங்கள் இதை சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட்டும் வாசம் அப்படி இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஒரு கலப்படமுமே இதில் சேர்க்கல. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.